வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் ரொம்பவே முக்கியமானது. இந்தியாவுல குழந்தை தொழிலாளர் முறைக்கு எதிரா ஒரு பெரிய சட்ட பாதுகாப்பு கோட்டையே இருக்கு. ஆனா அந்த கோட்டை நிஜமாவே எவ்வளவு வலுவானது, அதோட நோக்கம் என்ன? வாங்க இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். முதல்லயே ஒரு நம்பர்ல இருந்து ஆரம்பிக்கலாம். 7.3 மில்லியன். சும்மா ஒரு நம்பரா இதை பார்க்காதீங்க. இதுக்கு பின்னாடி நாம பேச போற ஒரு பெரிய பிரச்சனையோட ஆழம் இருக்கு, அதோட தீவிரம் இருக்கு. இந்த நம்பரை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க, ஏன்னா நம்ம திரும்பவும் இங்க வருவோம். அப்போ குழந்தை தொழிலாளர்னா என்ன? ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு குழந்தையோட குழந்தை பருவத்தை திருடி அவங்க படிக்கிற உரிமையை பறிச்சு அவங்க உடம்புக்கும் மனசுக்கும் பாதிப்பும் உண்டாக்குற எந்த வேலையா இருந்தாலும் அது குழந்தை தொழிலாளர் தான். இது ஏதோ வேலைக்கு போற விஷயம் மட்டும் இல்ல, ஒரு தலைமுறையோட எதிர்காலத்தையே கேள்விக்குறியாக்குற ஒரு பெரிய பிரச்சனை.
இந்த பிரச்சனைக்கு எதிரா இந்தியாவோட மிகப்பெரிய பாதுகாப்பு அரண் எதுன்னு கேட்டா அது நம்ம அரசியலமைப்பு சட்டம்தான். இது ஏதோ ஒரே ஒரு சட்டம் கிடையாது. குழந்தைங்களை பாதுகாக்க பல அடுக்குகள் கொண்ட ஒரு பிரம்மாண்டமான கேடய மாதிரி.
இந்த அரசியலமைப்பு கேடயம் 4 முக்கியமான வழிகள்ல செயல்படுது. கல்வி உரிமை, கட்டாய உழைப்புக்கு தடை, குழந்தை தொழிலாளர் முறைக்கு நேரடியான தடை, அப்புறம் அரசாங்கத்துக்கான சில வழிகாட்டுதல்கள். வாங்க இந்த 4 விஷயத்தையும் ஒன்னொன்னா பார்க்கலாம். குழந்தை தொழிலாளர் முறைக்கு எதிரான முதல் மற்றும் மிக முக்கியமான பாதுகாப்பு எது தெரியுமா? அது குழந்தைகளை பள்ளிக்கூடத்துல வச்சிருக்கிறது தான். ரொம்ப சிம்பிள் லாஜிக் தானே. குழந்தைங்க கிளாஸ் ரூம்ல இருந்தா அவங்க ஃபேக்டரியில இருக்க மாட்டாங்க.
நம்ம அரசியலமைப்போட ஆர்டிகல் 21A 6 வயசுல இருந்து 14 வயசு வரைக்கும் இருக்கிற எல்லா குழந்தைங்களுக்கும் கல்வியை ஒரு அடிப்படை உரிமையா மாத்துது. இந்த அரசியலமைப்பு வாக்குறுதியை நிஜமாக்குறதுக்கு தான் 2010ல கல்வி உரிமை சட்டம் கொண்டு வந்தாங்க. இது குழந்தை தொழிலாளர் முறைக்கு வைக்கப்பட்ட ஒரு பெரிய செக். சரி, ஒரு பக்கம் கல்வி மூலமா குழந்தைகளை பாதுகாக்கிறோம், இன்னொரு பக்கம் சுரண்டலுக்கு எதிராக நேரடியான சட்டத்தடைகளும் இருக்கு. இதெல்லாம் தான் அந்த கோட்டையோட அசைக்க முடியாத சுவர்கள். வாங்க அதையும் பார்ப்போம்.
ஆர்டிகல் 23 மனுஷங்களையே கடத்தி கட்டாயமா வேலை வாங்குற கொத்தடிமை முறை மாதிரி கொடுமைகளுக்கு தடை போடுது. இதுக்கு வலு சேர்க்கிற மாதிரி தான் கொத்தடிமை தொழிலாளர் ஒழிப்பு சட்டம் எல்லாம் கொண்டு வந்தாங்க. இதோட மெசேஜ் ரொம்பவே கிளியர், யாரையும் கட்டாயப்படுத்தி வேலை வாங்க முடியாது. அடுத்து ரொம்ப முக்கியமான ஆர்டிகல் 24. இதுதான் குழந்தை தொழிலாளர் முறைக்கு எதிராக இருக்கிற நேரடி ஆயுதம். தொழிற்சாலைகள்லயோ இல்ல வேற எந்த ஆபத்துகரமான தொழில்கள்லயோ குழந்தைகளை வேலைக்கு வைக்கிறதுக்கு இது முழுமையா தடை விதிக்குது. இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்த தான் குழந்தை தொழிலாளர் தடை சட்டம் இருக்கு.
இந்த சரத்துகள் எல்லாம் வெறும் சட்டங்கள் மட்டும் இல்ல, அரசாங்கத்துக்கான சில தார்மீக கடமைகள். குழந்தைகளோட ஆரோக்கியம், ஊட்டச்சத்து, அவங்களோட வளர்ச்சி எல்லாத்தையும் உறுதி செய்ய வேண்டியது அரசாங்கத்தோட கடமைன்னு இந்த வழிகாட்டு நெறிமுறைகள் சொல்லுது. இது குழந்தைகளின் பாதுகாப்புக்கு ஒரு தார்மீக அடித்தளத்தை உருவாக்குது.
இதுவரைக்கும் எவ்வளவு ஒரு வலுவான சட்ட கட்டமைப்பு இருக்குன்னு பார்த்தோம். அரசியல் அமைப்பு ஒரு சக்தி வாய்ந்த கேடயத்தை கொடுக்குது. ஆனா இப்போ ஒரு முக்கியமான கேள்வி நமக்கு முன்னாடி நிக்குது.
நம்ம சட்டங்கள் இவ்வளவு உறுதியா இவ்வளவு தெளிவா இருக்கும்போது இந்த குழந்தை தொழிலாளர் பிரச்சனை ஏன் இன்னும் நம்ம சமூகத்துல ஒரு பெரிய சவாலா இருக்கு?
இதுதான் நாம இப்போ யோசிக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளி. ஞாபகம் இருக்கா? நம்ம இந்த பகுதியோட தொடக்கத்துல பார்த்த அதே நம்பர் 7.3 மில்லியன். இவ்ளோ சட்ட பாதுகாப்புகள் எல்லாம் இருந்தும் இந்த ஒரு நம்பர் கள யதார்த்தத்தோட கடுமையான உண்மையை நம்ம முகத்துக்கு நேரா காட்டுது. சட்டத்துக்கும் நடைமுறைக்கும் நடுவுல எவ்ளோ பெரிய இடைவெளி இருக்குன்னு பாருங்க. இந்த பிரச்சனை இந்தியா முழுக்க ஒரே மாதிரி இல்ல. சில மாநிலங்கள்ல இதோட தாக்கம் ரொம்பவே அதிகமா இருக்கு. குறிப்பா உத்தரப்பிரதேசம், பீகார், ராஜஸ்தான் மாதிரியான மாநிலங்கள்ல குழந்தை தொழிலாளர்களோட எண்ணிக்கை ரொம்பவே கவலைக்கிடமா இருக்கு. இது இந்த பிரச்சனையை நாம எப்படி அணுகணுங்கிறதுக்கான ஒரு முக்கியமான குறிப்பு.
இறுதியா இந்த முரண்பாட்டை பாருங்க. ஒரு பக்கம் ஒவ்வொரு குழந்தைக்கும் கல்வியை உரிமையாக்கி சுரண்டல்ல இருந்து பாதுகாக்கிற சக்தி வாய்ந்த சட்டங்கள். இன்னொரு பக்கம் 7.3 மில்லியன் குழந்தைகளோட கசப்பான நிஜ வாழ்க்கை. இதுதான் நாம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஜெயிக்க வேண்டிய ஒரு பெரிய சவால்.
நம்ம அரசியலமைப்பு சட்டம் ஒரு வலுவான பாதுகாப்பு கேடயத்தை கொடுத்திருக்கு, அதுல சந்தேகமே இல்ல. ஆனா அந்த கேடயம் வெறும் புத்தகத்துல இருந்தா போதுமா? களத்துல இருக்கிற ஒவ்வொரு குழந்தையும் அது போய் சேர்ந்து அவங்கள பாதுகாக்குதாங்கிறத நாம எப்படி உறுதி செய்ய போறோம்? இது வெறும் சட்ட அமலாக்கம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை மட்டும் இல்ல, நம்ம ஒவ்வொருத்தரோட சமூக பொறுப்பும் கூட. இத பத்தி நாம எல்லாரும் சேர்ந்து யோசிக்கணும்.